வரை வணங்க கோவிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோயிலுக்கு போய் வருவோமே, போய் வருவோமே, கோவிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோயிலுக்கு போய் வருவோமே. உருகிடும் மெழுகு போல நாட்டுக்கு உழைத்தவரை, உருகிடும் மெழுகு போல நாட்டுக்கு உழைத்தவரை, உரிமை குரல் கொடுத்து வெள்ளையரை எதிர்த்தவரை, உரிமை குரல் கொடுத்து வெள்ளையரை எதிர்த்தவரை, மனிதருள் மனிதர் போற்று மருதிருவரை வணங்க கோவிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோவிலுக்கு போய் வருவோமே. வானத்திற்கு ஒளி கொடுக்கும் வட்ட நிலாவை போல, வானத்திற்கு ஒளி கொடுக்கும் வட்ட நிலாவை போல, வாடிய பயிர்களுக்கு வாழ்வளித்த நதியை போல, வாடிய பயிர்களுக்கு வாழ்வளித்த நதியை போல, பாடுபட்டு மறைந்திட்ட மருதிருவரை வணங்க கோவிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோவிலுக்கு போய் வருவோமே. சிங்கத்தை அடக்கும் சக்தி சிந்தனையில் தேசபக்தி, சிங்கத்தை அடக்கும் சக்தி சிந்தனையில் தேசபக்தி, குணத்திலே தங்க கம்பி இணை பிரிய அண்ணன் தம்பி, குணத்திலே தங்க கம்பி இணை பிரிய அண்ணன் தம்பி, ரத்தம் சிந்தி நாட்டை காத்த மருதிருவரை வணங்க கோவிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோவிலுக்கு போய் வருவோமே, கோயிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோவிலுக்கு போய் வருவோமே. உயர்ந்த கோபுரத்தை கட்டி வச்ச மருதிருவரை வணங்க கோயிலுக்கு போய் வருவோமே, காளையார் கோயிலுக்கு போய் வருவோமே.
இந்திய வரைபடத்தில் புள்ளியிட்டு கூட காட்ட முடியாத சிவகங்கை பாளையம் இந்திய விடுதலை வரலாற்றை பொறுத்தவரை ஒரு விடிவெள்ளியாக திகழ்கிறது. விடுதலை போராட்ட வீரர் இருவரை இம்மண்ணுக்கு தந்த பெருமை சிவகங்கைக்கு உண்டு. பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் விடுதலை என்னும் தீப்பந்தங்களை கைகளில் ஏந்தி விடுதலை வேள்வியை நடத்தியவர்கள். ஆம், அவ்விரு சகோதரர்களும் தெற்கில் எரிந்த தீப்பந்தங்கள், விடுதலை வரலாற்று நூலின் வீரம் செறிந்த அத்தியாயங்கள், பொருள் பொதிந்த வாழ்க்கை, புகழ்கூட்டும் தியாகம் ஆகியன இவர்கள் பதித்த வரலாற்று சுவடுகள்.
பெரிய மருது இவர் உருவத்தில் மட்டுமல்ல உள்ளத்திலும் பெரியவர்தான். ஆறடி வேங்கையை அடக்கிய இந்த அற்புத மனிதர் பிறந்த சிற்றூர் நரிக்குடி முக்குளம். ஓட்டு வீடுகளும் ஓலை வீடுகளும் நிறைந்த இந்த ஊர்வாழ் மக்களின் வாழ்க்கையோ எளியது, இயல்பானது, இயற்கையோடு ஏய்ந்தது. அருப்புக்கோட்டையிலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சின்ன மருது செழித்த உருவவாகு, கருத்த மேனியர், கவர்ச்சி மிக்கவர், அழகானவர், அனைவரிடமும் வேறுபாடின்றி பழகும் இயல்புடையவர். அவரது கண் அசைவையே கட்டளையாக ஏற்று அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க மக்கள் காத்திருந்தனர். மன்னர் என்ற வேறுபாடு இன்றி மக்களோடு மக்களாக இருந்தார். மக்கள் தலைவராக மட்டும் அல்ல, தந்தையை போன்றும் அவர் விளங்கினார் என்று ஆங்கில படை தளபதி ஜேம்ஸ் வெல்ஸ் கூறுகிறார். விலங்குகளை மட்டும் வேட்டையாடாது போர்க்களத்தில் வெள்ளையர்களின் தலைகளையும் வேட்டை நீர்த்தேக்கத்தையும் இங்கு ஏற்படுத்தியுள்ளனர். காணப்பேரையில் என்னும் காளையார் கோயில் தலம் மண்ணில் பதிந்து விண்ணை வருடி பார்க்கும் கோபுரம். ஆம், ஏகாந்த பெருவெளியை பொருள் உள்ளதாக்கும் இலக்கிய நயம். நூற்றி ஐம்பத்தி ஓரு அடி உயரத்தில் அமைந்த இந்த ராஜ கோபுரம் மருது சகோதரர்களின் வள்ளன்மையை வானவருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறதோ? காளையார் கோயிலின் உட்புறத்தில் அமைந்த சோமேஸ்வரர் சந்நிதி மருது மன்னர் எழுப்பியது. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒருபோதும் இருந்தறியேன், சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன் என்ற அப்பரின் கூற்றுக்கிணங்க சோமேஸ்வரரை வழிபடும் மருது மன்னர் இக்கோயிலுக்கு தேர் ஒன்றினையும் செய்து கொடுத்துள்ளார். இக்கோயிலின் தென்பகுதியில் குளம் அமைந்துள்ளது. ஆனைமடு என்பது இதன் பெயர். இந்த ஆனைமடு என்னும் நீராழியை மருது சகோதரர்கள் புதுப்பித்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இக்கோபுரத்தின் புகழுக்கு வானமே எல்லை. இது தமிழ் நாகரிகத்தின் தனிப்பெரும் எடுத்துக்காட்டு. இக்கோயிலில் இரண்டு திருவாச்சி விளக்குகள் எரிவதற்காக மருது மன்னர்கள் ஆவியூர் என்னும் சிற்றூரை முற்றூட்டாக வழங்கியிருக்கின்றனர். இதன் வழிபாட்டு நிகழ்ச்சிக்கு வேண்டிய அளவு தொகையை வழங்கியுள்ளனர். பூச்சொரிதல் பணிக்காக உப்பிலிக்குண்டு, கடம்பங்குளம், சீகனேந்தல், மாங்குளம், மங்கையேந்தல், பூவையேந்தல் ஆகிய சிற்றூர்களையும் வழங்கியுள்ளனர். கண்களை கவ்வி கருத்தை மகிழ்விக்கும் தீபங்கள் இவை மருது மன்னர்களின் அழியா புகழை உலக மக்களுக்கு உணர்த்துகின்றனவோ? இந்த தீப ஒளிக்காக, நந்தா விளக்குக்காக அழிக்கப்பட்ட ஆவியூர் கிராமம். அவ்வூரில் உயர்ந்து படர்ந்து நிழல் கொடை வழங்கிக் கொண்டிருக்கும் இலுப்பை மரம். இலைகளாயிவை? இல்லை இல்லை, மரத்தின் தலைகளில் முளைத்த பச்சை ரோமங்கள், முற்றிய இலைகளை ஒட்டி இளம் பிஞ்சுகள், எண்ணெய் வடிப்பதற்கு தயாராகிக் கொண்டிருக்கும் காய்கள். இந்த பச்சை மரங்கள் இருநூறு ஆண்டுகள் கழிந்தும் மருது மன்னர்களை நாம் பசுமையான நினைவுக்கு கொண்டு வரவில்லையா? மருதிருவர் பெயர் சொல்லும் சேர்வைக்காரர் மண்டபம்.
அலையலையாய் மண்டப தூண்கள், அழகிய ஓவியம் நிறைந்த மண்டப கூரைகள், மண்டப முகப்பில் சிந்தை கவரும் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் கற்சிலைகளாய் நிற்கும் கண் கவர் காட்சி. கிழக்கிந்திய நிம்ராட் என்று ஆங்கிலேயர்களால் புகழப்பெற்ற பெரிய மருது, ஈட்டியும் வளரியும் எறிவதில் திறம் பெற்றிருந்த சின்ன மருது, நாட்டின் நிர்வாகத்தில் தலை சிறந்தவர், தேர்ந்த ராஜதந்திரி, தெளிந்த அரசியல் விற்பன்னர், திட்டமிட்டு விடுதலை கிளர்ச்சியை நடத்தியவர், தன் பாதுகாப்புக்கென்று ஒரு சிப்பாயை கூட துணைக்கு வைத்துக் கொண்டதில்லை என்று வெல்ஸ் மருதுபாண்டியரை பற்றி சிறப்பிக்கின்றார். திருமோகூர் மருது மன்னர்களின் சமய பொதுமை உணர்வுக்கு இந்த திருமோகூர் வைணவ கோயில் ஓர் எடுத்துக்காட்டு. கார்மேக பெருமாளுக்கும் விஷ்ணுவுக்குமாக இரண்டு கோயில்கள் இவ்வூரில் உள்ளன. இக்கோயில் மண்டபமும் மருது சகோதரர்கள் கட்டியதுதான். இவர்களால் புதுப்பிக்க பெற்ற அழகிய கோபுரம். மருது மன்னர்கள் இருவரும் பாதாதி கேசமாக பார்வையில் பளிச்சிடுகின்றனர். விரிந்த பாதங்கள், பரந்த தோள்கள், வீரம் செறிந்த மீசை, திரண்ட கண்களில் கோபக்கனல் தெரிக்கும் பார்வை வீச்சு. வீரம் மிகுந்த பெரிய மருது வேட்டை பிரியர். இவரது உடல் வலியின் முன்னே புலிகூட எலியாகி விடுமாம். காட்டு விலங்குகள் கூட வீட்டு விலங்குகளாக சேவகம் செய்யுமாம். சின்ன மருது காட்சிக்கு எளியவர், கருத்துக்கு இனியவர். ஓராறு முகன் ஈராறு கரன் உன்னத தமிழ்க் கடவுளாம் ஆறுமுகப் பெருமான் எழுந்தருளியிருக்கும் தலம் குன்றக்குடி. குன்றக்குடி மலையின் உயரத்தை அளந்து அதற்கும் மேலே தலை தூக்கி நிற்பதைப் போல் அமைந்திருக்கும் கோபுரம், அருகே மண்டபம், அதை ஒட்டி வளத்துடன் திகழும் மருதாபுரி என்னும் குளம். இவையெல்லாம் மருது சகோதரர்களின் இறைப்பணிகள். இவர்களின் தம்பீரத்தை மீண்டும் எடுத்துக்காட்டும் கற்சிலைகள். உன்னத புருஷர்களின் உருவத்தை எத்தனை முறை பார்த்தாலும், அவர்தம் வரலாறுகளை எத்தனை முறை படித்தாலும் மனம் பக்குவப்படுமே அல்லாமல் சலிப்படையாது. இக்கோயிலுக்கு முருகனுக்கு சார்த்தப்படும் பொற்கவசத்தில் சின்னமருது உபயம் என்னும் சொற்கள் காணப்படுகின்றன. நல்ல உடல் வலிமை கொண்ட மருதிருவர் சிலைகள். காட்டில் உள்ள வலிய விலங்குகளை வேட்டையாடுவதில் பெரிய மருதுவுக்கு விருப்பம் அதிகம். கெட்டியான ஆற்காட்டு நாணயத்தை தன் கட்டை விரலால் வளைத்து காட்டும் வலிமையை அவர் பெற்றிருந்தார் என்று ஆங்கில தளபதி வெல்ஸ் புகழ்ந்து கூறுகின்றார். குன்றக்குடியின் குன்றா பெருமையை, மருது மன்னர்களின் மாண்பை இதோ குன்றக்குடி அடிகளார் கூறுகிறார்.
இந்திய சுதந்திர போராட்டம் பல முனைகளில், நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு வீரர்களால் நடத்தப்பட்டன என்பது உண்மை.
அத்தகைய வரலாற்றில் பசும்பொன் மாவட்டமும் இடம்பெறுகிறது. பசும்பொன் மாவட்டத்தில் சிவகங்கை சீமையை ஆண்ட மருது சகோதரர்கள் சுதந்திர போராட்ட வரிசையில் வைத்து போற்றத்தக்கவர்கள். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதில் அவர்கள் இப்பொழுது இந்த மாளிகை பேருந்து நிலையமாக இருக்கிறது. இல்லை, இந்த மலையின் மீது அவர்களுக்கு இருந்த ஒரு ஈடுபாடு இங்கே இருந்த ஒரு மடாதிபதி முனிவர் அவர்களுக்கு ஈடுபாடு காரணமாக மேலும் வளர்ந்தது. ஒரு பொழுது மருது சகோதரருக்கு பிளவு ஏற்பட்டிருந்தது. அந்த பிளவிக்கு பெரியவருக்கு பிளவு ஏற்பட்டிருந்தது. அதற்கு இங்கிருந்து முருகனுக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்து கொண்டு திருநீர் அனுப்பி வைத்தார்கள். அந்த திருநீர் அங்கே அதன் மீது அணியப்பட்டவுடன் இரண்டு நாளில் இந்த பிளவை நீங்கியது. அதிலிருந்து இந்த தெய்வத்தை அவன் கண்கண்ட தெய்வமாக மேற்கொண்டான். கடைசி வரையில் இந்த குன்றக்குடி திருக்கோயில் முருகன் பற்றி அயராத பக்தியும் அவருக்கு மிகவும் கெழுவகை நட்போடு இருந்த இந்த மடத்தின் தலைவரிடத்திலேயும் அவருக்கு ரொம்ப பெரிய விருப்பமும் பற்றும் இருந்தது. அந்த பற்றின் காரணமாக அவன் சரணடைவதற்கு அல்லது காட்டிக் கொடுப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு அவன் செம்பன்மாரி என்ற ஒரு கிராமத்தையே முற்றூட்டாக வாங்கி திருமடத்தின் தலைவர்களுடைய தவறசமிக்கு என்று எழுதி வைத்தான். ஆக இந்த திருத்தலத்தில் அவனுக்கு இருந்த ஈடுபாடு மிகுதி. எழுந்தருளும் திருமேனியாக இருக்கிற அறுமுகச்செவலுடைய திருமேனியினுடைய தங்க கவசத்தில் அவனுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது அவன் செய்து வைத்த உபயம். அந்த உபய சாமானை பார்க்கிற பொழுதெல்லாம் நமக்கு அவனுடைய நினைவு வருகிறது. அவர் செறிகளத்தில் வீரனாகவும் பக்தி களத்தில் மிகப்பெரிய ஞானியாகவும் விளங்கிய வீரமரு சகோதரர்களை இந்த நாடு நினைவு கொள்வது நல்லது. பக்தி மிகுந்து நாம் கோழைகளாகவும் மாறிவிடக்கூடாது. வீரம் மிகுந்து நாம் மிருகங்களாகவும் மாறிவிடக்கூடாது. ஆக நல்ல மனித தன்மை நம்மிடத்தில் தேவை. மனிதன் மிருகமும் அல்லன், மனிதனும் அல்லன். மனிதத்தன்மையை பெற்று தெய்வத்தன்மைக்கு உயரக்கூடியவன். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்முடைய மருது சகோதரர்கள். அவர்களுடைய நினைவு நம்முடைய நீங்கா நினைவு. இந்த நாட்டு இளைஞர்கள் மருது சகோதரர்களை பின்பற்றுவது நல்லது. இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் இந்திய நாட்டை தாங்குகின்ற சக்தி வாய்ந்த இளைஞர்களாக உருவாக வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுடைய ஆன்மாவை பக்குவப்படுத்திக் கொள்ளவும், தகுதி வாய்ந்த நல்ல மனிதர்களாக விளங்கவும், சமூகத்தின் மகத்தான பொறுப்புகளை ஏற்கவும் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள பக்தியையும் அவர்கள் ஒழுக்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மருது சகோதரர் ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லி அவனுடைய பொற்காலத்தை நினைந்து வாழ்த்தி, அறுமுகச்செவ்வேள் சன்னதிக்கு செல்லும் பொழுதெல்லாம் அந்த அருமுகச் செவ்வர் திருக்கோலம் மட்டும் நம்முடைய நினைவுக்கு வருவதில்லை. அவனை அயராது பக்தி செய்த மருது சகோதரர் நினைவும் நமக்கு உடன் வருகிறது.
அடிகளாரின் அருவியன்ன பேச்சினை அடுத்து குளிர்ந்த குளத்தில் பார்வையை செலுத்தி நரிக்குடி செல்வோம். நரிக்குடி மருது சகோதரர்களின் சொந்த ஊர். தெருப்புழுதிகளில் தடம் பதித்து விளையாடிய ஊர். இங்கே இரண்டு கோயில்களை கட்டினர். ஒன்று அன்னதான மருது விநாயகர் கோயில், இன்னொன்று அழகிய மீனாம்பிகை கோயில். பாண்டியன் கிணறு என்னும் பெயரில் ஒரு கிணற்றையும் வெட்டுவித்தனர். இவ்வூரில் சத்திரம் ஒன்றையும் நிறுவியிருக்கிறார்கள். பெரிய மருது அவர்தம் மனைவியருடன் இருக்கின்ற சிலைகள் இச்சத்திரத்தில் நிறுவப்பட்டுள்ளன. மருது சகோதரர்களின் அறக்கொடைகளை விளக்கும் அழகிய கல்வெட்டு ஒன்றும் இங்கு காணப்படுகிறது. மக்களின் துன்பத்தை போக்குவதற்கு என்று அமைக்கப்பெற்ற இச்சத்திரம் சிவகங்கை அரசர்களுக்கு போர்க்காலங்களில் புகலிடமாகவும் படைவீடாகவும் விளங்கி அரவணைத்திருக்கிறது. குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்ட ஊருணி சத்திரத்திற்கு அருகில் உள்ளது. நரிக்குடியில் தாம் கட்டிய மசூதி திறம்பட செயல்படுவதற்கு பல முற்றூட்டுக்களை வழங்கியுள்ளனர். மருதுபாண்டியர் தங்களின் சமய பொறைக்கு ஒரு சவாலாக மசூதியையும் கோயிலையும் அருகருகே அமைத்தனரோ? சருகணி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சிந்தையுடன் சருகணி மாதா கோயிலுக்கு முற்றூட்டுக்கள் வழங்கியுள்ளனர். மருது மன்னர்கள் தாம் வாழ்ந்த காலம் வரை இக்கோயில் தேரோட்டத்துக்கு உரிய செலவுகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டனர். இப்போதும் திருவிழா காலங்களில் மருது குடி வழியினருக்கு முதல் மரியாதை கொடுத்த பின்னரே தேரோட்டம் நடைபெறுகிறது. இயேசுவின் கதையை நாடகமாக நடத்துவதற்கு வேண்டிய பொருள் உதவியையும் மருதிருவர் செய்துள்ளனர். நரிக்குடி முக்குளத்தில் வேண்டிய பொருள் உதவியையும் மருதிருவர் செய்துள்ளனர். நரிக்குடி முக்குளத்தில் மருது சகோதரர்களின் வழித்தோன்றல்கள் காதோலை, கருகமணி, பட்டாடையினை போற்றி பாதுகாத்து வைத்துள்ள புனித ஓலைக்கூடை. கூடையின் மேல் வாழ் உள்ளதே, அவர்கள் வீரத்தை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் வாழ் போலும். கசங்கிய கந்தல் தெரிகிறதே, இது என்ன? உண்மையில் இது கந்தல் அல்ல, பூசை பொருள். இன்று வரை அவர்களின் வழித்தோன்றல்கள் வணங்கி வரும் வழிபாட்டு பொருள். பெண்ணாயிருந்து தெய்வமான ஒருத்தின் காதோலை, கருகமணி, பட்டுச்சேலை ஆகிய முக்கூட்டு பொருள்கள் இவை. இதோ இந்த பூசை பொருள்களை பற்றிய செய்தியினை மருது மன்னர்களின் வழித்தோன்றல்கள் வழி கூற கேட்போம்.
மருதுபிரசனுடைய ஆட்சி காலத்தில் அவருடைய சொந்த கிராமத்திலே ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. அதில் வந்து இந்த ராமேஸ்வரத்துக்கு தீர்த்தமாட போகிறவங்க இங்கே வந்து தங்க தங்கி உணவு இருக்கிற இடம் இதெல்லாம் வசதியோடு வந்துட்டு ராமேஸ்வரம் போவாங்க. அந்த துயர சம்பவம் என்னன்னா, அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டை வந்து கொலை செஞ்சு விட்டு இந்த அம்மாவை வந்து அபகரிக்கணும்னு சொல்லிட்டு சில கெட்ட எண்ணெயெல்லாம் தூண்டினாங்க. தூண்டி அவரை வந்து பக்கத்தில் உள்ள எங்களுடைய கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு ஊரணிக்கு அழைத்து செஞ்சாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இந்த அம்மா ஹஸ்பண்டு அவங்களோட ஒரு நாய் வந்து விட்டு வராங்க. அந்த நாய் ரொம்ப புத்திசாலியான நாய். போய் அங்கே மர்டர் பண்ணிட்டாங்க அந்த ஆளை. இந்த அம்மா ஒரு பேர்டு இது பண்ணுறதுக்காண்டி அங்கே வந்து மர்டர் பண்ணிட்டாங்க. மர்டர் பண்ணி அங்கே வந்து அந்த குளத்துல வந்து கல்லை தூக்கி வச்சு அது மேலே வச்சு இது பண்ணிட்டாங்க. உடனே இந்த நாய் வந்து உடனே இந்த அம்மாட்ட வருது. வந்து இந்த அம்மாவுடைய சேலையை பற்றி இழுத்துக்கிட்டு போகுது. அந்த அம்மா வந்து அந்த நாயோட போய் அங்கே உள்ள சம்பவத்தை பார்க்குற போகிற சம்பவத்தை பார்த்துட்டு உடனே அந்த ராஜாவுக்கு இன்டிமேட் பண்ணுற மாதிரி சொந்த ஊர்ல இந்த மாதிரி அனுபவம்லாம் நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து மறுபடியும் சகோதரரும் இங்கே வந்துட்டாங்க. வந்து அவங்க எவ்வளோ சமாதானம் பண்ணியிருக்காங்க. சமாதானம் பண்ணி அந்த அம்மா கேட்கல. எவ்வளோ கிராமங்கள்லாம் நாங்கள் எழுதி தர்றோம், உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா சில இதெல்லாம் அசூரன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இல்லை கூட அவங்க ஒத்துக்கல. உடனே அவங்க வந்து என்ன வேணும்னு கடைசியாக கேட்குறாங்க. உங்களுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்குறாங்க. இந்த கடைசி ஆசை வந்து என்னுடைய கணவன் எங்கே சென்றாரோ அதே இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வந்துட்டு அதுக்கு என்ன பண்ணணும் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க வந்து நீங்கள் சந்தனக்கட்டையினால சிவை அமைச்சு அதில் வந்து தீ குளிக்கிறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணணும். அந்த அம்மாவுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவங்க வந்து சந்தனக்கட்டை இதெல்லாம் எல்லாம் இது பண்ணி சிதை மூட்டுறதுக்காக வேண்டி எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அம்மா சிதையில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. உண்மையான கற்பிணி பெண்ணாக இருந்தால் நான் வந்து என்னுடைய புடவைகள், காதால இருக்கிற மற்ற எந்த ஜாமானும் எரியாது, அது நான் ப உண்மையான பத்தினியாக இருந்தால் அதனால் வந்து நீங்கள் அதை எடுத்து உங்களுடைய சொந்த வீட்டில் வச்சு வச்சு நீங்கள் அதை பூஜை பூஜை பண்ணணும் நீங்கள், அதான் என்னுடைய கடைசி வேண்டுகோள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை தான் நாங்கள் இன்னும் வச்சுட்டு நாங்கள் டெய்லி எங்களுடைய குடும்ப தெய்வமாக அதை நாங்கள் இது பண்ணிட்டு நாங்கள் வணங்கி வர்றோம். எந்த காரியம் நடந்தாலும் அந்த அம்மாவுடைய இதை வந்து இது பண்ணாமல் நாங்கள் எதுவும் ஆரம்பிக்க மாட்டோம்.
ஆய அதாவது எயிட்டீன்த் செஞ்சுரியில் மருதுபாண்டியர் வாழ்ந்தாலும் இப்போ டுவெண்ட்டி செஞ்சுரியில் வந்து அவங்க இளைஞர் நாங்கள் வந்து அதை சிறப்பாக கொண்டாடுறோம். நாங்கள் வந்து மருதுபாண்டியர் வாரிசு. எங்களோட தாத்தா கூட அந்த மருதுபாண்டியரோட வாரிசுப்படி அதுக்குள்ள பென்ஷன்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அது இப்போ முக்குலத்தோர்னு சொல்கிறது சின்ன சாதாரண குடியில பிறந்தாலும் அவங்க மருதிருவர் வந்து சமத்துவ சமாதானத்தை விரும்பியிருக்காங்க. இந்த நாட்டிற்காக தன்னோட இன்னுயிரையும் தன் குடும்பத்தையும் அழிச்சுக்கிட்ட வீர வரலாறு படைத்தவங்க. அது என்ன ஒரு நிறைய வரலாற்று சான்றுகள் கூட நிறைய சொல்லலாம். அந்த பிரிட்டிஷ்காரங்க காலத்துல வந்து மருதுபாண்டியர் காலத்துல சம சிவகங்கை சமஸ்தானத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கப்ப கட்டபொம்மன் தூக்கில போட்டோம்னா ஊமத்திரையா வந்து தப்பி இங்க வர்றாங்க. இங்க வந்து தஞ்சம் கொடுக்குறப்ப மருதுபாண்டியர் வந்து காவந்து பண்ணி கும்பனிக்காரன் வந்து காப்பாத்துறாங்க. காப்பாத்துறப்ப கும்பனிக்காரன் வந்து நெருக்கடி பண்றப்ப நாங்க எங்க நட்பு தான் பெருசுங்கிறதுக்காண்டி ஒரே காரணத்துக்காண்டி மருது ரெண்டு பேருமே தூக்கில போட்டாங்க. அது இல்லாம மருதுபாண்டியரோட பெரிய பையனை வந்து தூக்கில போட்டாங்க. சின்ன மருதோட பையன் வந்து ஒரு எழுபது பேர் காவலரோட கிரீன் வேல்ஸ் ஆஃப்ங்கிற நாடுக்கு வந்து நாடே கடத்தினாங்க. அந்த அளவுக்கு நாட்டுக்கு தியாகம் பண்ணாங்க. மற்ற அதாவது ஜாதி மத வேறுபாடு இல்லாம பழகினாங்க. என்ன சான்றுகள் சொல்லணும்னாக்க நிறைய மசூதி கட்டி கொடுத்துருக்காங்க, சர்ச்சஸ் நிறைய கட்டி கொடுத்துருக்காங்க, கோயிலுக்கு நிறைய அன்னதானங்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. இப்போ மதுரையில கூட மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு சேர்வைக்காரர் மண்டபம்னு கட்டி வச்சு இது பத்து நாள் சித்திர திருவிழா, மதுரையில சித்திர திருவிழா நடக்கிறப்ப ஒன்பதாவது நாள் அதாவது மருது பாண்டியர்கள் சிறப்பு செய்யணுங்கிறக்காண்டி தீக்கு விஜயங்கிற பேர்ல அந்த வாரிசுதாரர்களுக்கு பட்டயம் கட்டி அவங்க ரொம்ப சிறப்பு மரியாதை பண்றாங்க.
மருதுபாண்டியர் வாழ்க்கை வரலாறு மாண்புமிக்கது, மகத்தானது. இவர்கள் நற்குடி முக்குளத்தில் உதயமானார்கள். தாய் பெயர் ஆனந்தாயி, தந்தையார் பெயர் உடையார் சேரு. இவர்கள் இருவரும் அநேக நற்காரியங்களை எல்லாம் செய்து செய்துள்ளார்கள். அநேக கோயில்களை எல்லாம் கட்டியுள்ளார்கள். இம்மதமும் சம்மதமும் என்று பாகுபாடு எல்லா மக்களுக்கும் உதவி புரிந்து அவரவர்களுக்கு வேண்டிய ஆவண நலங்களை எல்லாம் செய்துள்ளார்கள்.
அதோ சின்னமரவர் சீமையின் தலைமையகம். மருது மன்னர்களின் ஆட்சி காலத்தில் புத்துயிரும் புதுப்பொலிவும் பெற்று விளங்கிய அரண்மனை. ஊருணி நீர் நிறைந்து உலகுக்கு பயனளித்த பெற்றோர்கள் பெயரில் மக்கள் தொண்டு செய்த மாமன்னர்களின் பெருமை சொல்லத்தகுமோ? அரண்மனையின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு பெரிய கோயில். அதில் ராஜராஜேஸ்வரி அம்மன் சிலை, தங்கத்தால் ஆன கோபுர கலசம். காளையார் கோயில் முகப்பில் கருப்பு சிலை ஒன்று தெரிகிறதே. ஆம், கருப்பு சிலைதான், கருத்தான் சிலை. பெரிய மருதுவை உடனிருந்தே குமினியாருக்கு காட்டிக் கொடுத்த கருத்தானின் சிலை. இவன் இன்னொரு புரூட்டஸ். தன்னை காட்டிக் கொடுத்தவனை உலகுக்கு அடையாளம் காட்டுகிறாரோ மருது மன்னர்?
இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கையையும் விடுதலை வேட்கையையும் அளித்து மக்கள் முன்னணியை திரட்டி ஆங்கில ஆதிக்கத்துக்கு எதிராக விடுதலை போர் நிகழ்த்திய மருது சகோதரர்கள் ஆயிரத்து எட்நூற்று ஓராம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இருபத்தி நான்காம் நாள் தூக்கிலிடப்பட்டனர். பெரிய மருதுவின் தலை காளையார் கோவிலில் புதைக்கப்பட்டது. அவருக்கு இங்கொரு சமாதி. உடல் திருப்பத்தூரில் புதைக்கப்பட்டது. இங்கு இன்னொரு சமாதி. ஒருவருக்கு இரு சமாதி. உலக வியப்புத்தான். இறந்த உடல் கூட உயிர் பெற்று எழுந்துவிடும் என்று அஞ்சி உடலையும் தலையையும் கும்பினியார் பிரித்து விட்டனரோ? மருதிருவரின் வீர மரணத்தின், இல்லை இல்லை வீராந்த வாழ்க்கையின், இல்லை இல்லை விழுப்புகழின் வயது இப்போது இருநூறை நெருங்கிவிட்டது. பனிப்படலமாய் புனையா ஓவியமாய் அவர்களின் வரலாறு நம் கண்களில் பளிச்சிட்டு பனித்திரை இடுகிறது. அதற்குரிய முதல் மரியாதையை இந்த நடமாடும் மலை, ஆம் யானை மாலையிட்டு செலுத்துகிறது. மாமன்னர்களின் புகழை, மங்கா சிறப்பை தமிழக அரசு நிறுவிய மருதுபாண்டியர் போக்குவரத்து கழகம் சிவகங்கையிலிருந்து இதோ அள்ளிச் செல்கிறது. அடடே, இன்னொரு பேருந்து எதிர்ப்புறம் நகரின் உள்ளே நுழைகிறதே, புகழ் கணக்கை சுமந்து வருகிறதோ?
கரமறிய கொடுத்த மகன் அந்த கவரிமான் போல் வாழ்ந்த மகன். கரமறிய கொடுத்த மகன் அந்த கவரிமான் போல் வாழ்ந்த மகன். பகைவரையும் மதிக்கும் மகன், பகைவரையும் மதிக்கும் மகன், எதிரி படைகளையும் வீழ்த்தும் மகன், எதிரி படைகளையும் வீழ்த்தும் மகன். பாயும் வேங்கையை அடக்கும் மகன், அவன் பார்வையாலே வெல்லும் மகன். அளவிருது போ தலைத்த மகன் என்றும் அழியா உயிருக்கு சொந்த மகன். பாயும் வேங்கையை அடக்கும் மகன், அவன் பார்வையாலே வெல்லும் மகன். பாயும் வேங்கையை அடக்கும் மகன், அவன் பார்வையாலே வெல்லும் மகன். ஆள.